திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கை மிகுந்த வழிபாட்டுக்குரிய நாள். இன்று விபத்து தாரை. இன்றைய பொது பலன்: பணமுடை, பிறர் உதவியை நாடுதல், வீண் மனஸ்தாபம், வீண் செலவு, சாப்பாட்டில் வெறுப்பு, தீயவர் சேர்க்கை, திருட்டு பயம், வியாபார விவகார சண்டை, அலைச்சல் மற்றும் காரிய விக்னம். இன்று முக்கிய முடிவுகள், புது முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான வேலை, தொழில், அலுவல்கள் செய்ய தடையேதுமில்லை. இன்று செய்யக்கூடாதவை: புதிய வாகனத்தை இயக்குதல், இரவு நேர வாகன பயணம், இரவல் வாகன பயணம், அதிவேக வாகன பயணம், உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்கள் செய்தல், ரிஸ்க் எடுத்தல் கூடாது. திருமணம் போன்ற அனைத்து வித சுபகாரியங்கள் செய்ய, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொடங்க, சுபகாரியங்கள் கலந்து கொள்ளுதல் கூடாது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கூடாது. இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள். இறை வழிபாடு செய்ய, நேர்த்தி கடன்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.